நாலு முட்டை டீச்சருக்கு பத்து முட்டை கோவிந்தா ஐயா கோபால சத்துடுவ சோத்த பாரு ஐயா பாரு சுத்த பாடுறா கோவிந்தா ஐயா கோபால.
ஏண்டா கடவுளுக்கு என்னென்ன வேலை?
ஏ ஐயம்மா
ஏதோ வாங்க போற சமத்தை
சாமி, சத்தனவன் சொத்த பாடுறாங்க.
ம்
ஆயா மட்டும் சூத்து மட்டும் தந்த ஜோடி
எங்கேயோ வாங்கின்னு போக போறா நீ போறதுக்குள்ள.
சாமி.
ஆ
ஆயாம்மா நாலு முட்டை எடுத்துட்டு போயிடுறான், டீச்சர் பத்து முட்டை எடுத்துட்டு போயிடுறான்.
ம் ம்
பிள்ளைங்களுக்கு அரை அரை மட்டும் கொடுத்தா சத்து வரமா சாமி?
அப்படிலாம் இல்ல, யாரோ உனக்கு தப்பா சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ
சரி, போனால் போகட்டும். நான் வந்து வெகு நேரமானபடியினாலே நான் என்ன, எங்கிருந்து வருகிறேன், என்னுடைய விலாசத்தை சொல்ல வேண்டும் இல்லையா?
சொல்ல வேண்டும் சுவாமி.
ஆனால் மாதவா, நான் என்ன பரமபதமாகிய ஸ்ரீவைகுண்டத்திலே வாசுதேவனாகவும், திருப்பார்கடலிலே மகாவிஷ்ணுவாகவும், சவித்திரி மண்டலம் என்று சொல்லக்கூடிய சூரிய மண்டலத்திலே அந்தர்யாமியாகவும் இருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீமன் நாராயணன் என்று அறிந்து கொண்டாயா?
ஆ சுவாமி. ஆ ஏய் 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 ஆமா யா கோவிந்த் கோவிந்தா கோவிந்தா.
அதுவும் தவிரவும்
ஆ
தேவர்களும் அசுரர்களும் ஒரு முறை திருப்பார்கடலை கடைந்தார்கள்.
சுவாமி. ஆ ஆமா.
பார்க்கடலை பாண்டமாக்கி, மந்திரமலையை மத்தாக்கி, வாசுகியை கயிறாக்கி, சந்திரனை அடைத்தூணாக்கி, ஆதிசேஷனை அணைக்கயிறாக கொண்டு தேவர்களும் அசுரர்களும் திருப்பார்கடலை கடைந்தார்கள்.
பாண்டமாக்கவும் மத்தாக்கி கயிறாக்கி, ஆமாம் ஆமா கொண்டு ஏய் ஆமாம்.
அப்படி கடைந்து வருகிற வேளையிலே முதலிலே என்ன வந்தது?
ஏய் ஏய் என்ன வந்தது சுவாமி?
ஆலகாலம் என்று சொல்லக்கூடிய விஷம் வந்தது.
விஷம் வந்தது.
அதை பரமேஸ்வரனாகப்பட்டவர் தன் கரங்களாலே எடுத்து விழுங்கி கண்டத்திலே அடக்கி திருநீலகண்டர் என்று பெயர் பெற்றார்.
ஏய் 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 திருநீலகண்டன் பேரை படுத்தாய்.
அதன் பிறகு பார்க்கடலிலே இருந்து என்ன வந்தது?
ஏய் என்ன வந்தது சுவாமி?
ஐராவதம் என்று சொல்லக்கூடிய ஆணை வந்தது.
ஓ ஐராவதம் ஆணை.
உச்சை சரவஸ் என்று சொல்லக்கூடிய குதிரை வந்தது.
ஆமாம்.
பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய மரம் வந்தது.
வந்தது
காமதேனு என்று சொல்லக்கூடிய பசு வந்தது.
வந்தது
வாருணி என்று சொல்லக்கூடிய கல் வந்தது.
வந்தது.
சேமந்தகம் என்று சொல்லக்கூடிய மாணிக்கம் வந்தது.
ஆ ஆமாம்
இவற்றையெல்லாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவராக சுவீகாரம் செய்து கொண்டார்கள்.
ஆமா
கடைசியாக அமிர்தம் வந்தது.
ஆமாம்.
அப்படி அமிர்தம் வருவதற்கு முன்பாக அமிர்தத்தினும் மேலான ஒரு அழகான பெண்ணொருத்தி கையிலே வரமாலையை எடுத்துக்கொண்டு நேராக அவ்விடத்திலே வந்தாள்.
ஆ ஆ ஏய் வந்தார்.
வந்து அனைவரையும் பார்த்துவிட்டு என்னுடைய கழுத்திலே வரமாலையை போட்டாள்.
ஏய் பார்த்து விட்டு ஆமா போட்டு ஆமாம்
போட்டு அத்தனை பேரும் பார்த்திருக்கும் பொழுது என்னுடைய முழந்தாளிலே அவளுடைய காலை வைத்து மேலே ஏறி என்னுடைய வலது திருமார்பிலே திருவச்ச பீடத்திலே வந்து அமர்ந்தாள்.
ஆ ஆ ஆ அமர்ந்தால் யார் சுவாமி?
யார் தெரியுமா அந்த பெண்? அவள்தான் லோக மாதா ஜெகத் ஜனனி மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய மங்கை மகாலட்சுமி தாயார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தாயார்.
அப்படிப்பட்ட அந்த மங்கையை என்றைக்குமே என்னுடைய திருமார்பிலே வைத்து அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை திருமார்பை உடையவனாக என்றென்றைக்கும் ஆசீர்வாதம் அனைவருக்கும் தந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம். ஆ வைத்து ஆ ஆ ஆ ஆமாம் ஆ ஆமாம்.
திரு இருக்கிறதுனாலதான் என்னுடைய பெயர் திருமால், இல்லைன்னா வெறுமால் தான் திருமார்பு.
பெருமாள்தான். ஆமாம்.
அப்படிப்பட்ட அந்த மங்கை லட்சுமி எங்கே வைத்திருக்கிறேன்?
ஆ எங்கே?
என் மார்பிலே.
ஆ
அந்த மங்கை லட்சுமிய மார்பில தரித்திட்ட மாய கண்ண நானே வைகுந்த வாசம் தானே. அந்த மங்கை லட்சுமிய மார்பில தரித்திட்ட மாய கண்ண நானே வைகுந்த வாசம் தானே. ஆனால் மாதவா,
ஏன் சுவாமி?
அப்படிப்பட்ட அந்த மங்கையான லட்சுமியை என்னுடைய திருமார்பிலே தரித்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி அப்படிப்பட்ட உயர்ந்த இடமான பரமபதத்தை விட்டு, திருப்பாற்கடலை விட்டு, சவித்திரி மண்டலமாகிய சூரிய மண்டலத்தை விட்டு இந்த தாழ்ந்ததான இந்த பூலோகத்திலே வந்து பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி எதற்காக பிறந்தேன் என்றால், எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்கி தர்மம் தலை சாய்கிறதோ அப்பொழுது சாதுக்களை காப்பதற்காகவும் துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் நானே அவதாரம் செய்கிறேன் இல்லையா?
ஆ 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 வசுதேவருக்கும் தேவை அம்மையாருக்கும்
அந்த வகையிலே இப்பொழுது இந்த துவாபரா யுகத்திலே வசுதேவருக்கும் தேவகி அம்மையாருக்கும் வடமதுராபுரி பட்டணத்திலே கம்சனுடைய சிறைச்சாலையிலே ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமி திதியிலே ரிஷப லக்னத்திலே நள்ளிரவிலே நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ நட்சத்திரம் ஆமா ஆ ஆமாம்.
பிறந்த உடனே என்ன செய்தார்கள் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னை கொண்டு போய் வேப்பேரி என்று சொல்லக்கூடிய ஆயர்பாடியிலே நந்தகோபாலருக்கும் யசோதா பிராட்டிக்கும் மகனாக வளரவிட்டார்கள்.
ஆமாம்.
அப்படி வளர்ந்து வரும் நேரத்திலே என் தாய்மாமனாகிய கம்சன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ நேரத்திலே என்ன செய்து விட்டார்?
பூதகி என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய அரக்கியை அனுப்பினான்.
ஆ
அவள் மார்பிலே விஷம் தடவி என்னை பாலூட்டி கொல்ல பார்த்தாள்.
ஆ ஆமாம்.
ஆனால் நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ
அவளுடைய திருமார்பிலே பாலை அருந்தி உயிரையும் சேர்த்து பறித்து விட்டேன்.
ஆ ஆ உண்மைதான்.
அப்படி அந்த கொடிய பூதகிய மடிய செய்திட்ட மாய கண்ண நானே சோத பாலம் தானே.
ஆ
அந்த கொடிய பூதகிய மடிய செய்திட்ட மாய கண்ண நானே சோதை பாலம் தானே.
ரைட்ல மேலே தூக்கி எடுத்தா ரிட்டர்ன் என்ன இருக்குது சாரை
ஆனால் மாதவா,
சுவாமி ஆண்டவரே,
கொடுக்குறேன்ட்டு கீழே உட்கார வச்சுக்கிறார் பை போட்டு.
அப்படி பூதகியை அழித்த பிறகு தாய் மாமனாகிய கம்சன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ அழைத்த பிறகு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
சகடாசுரன், பிரலம்பாசுரன், அகாசுரன், பகாசுரன், கேசிகாசுரன், தேனுகாசுரன் என்று சொல்லக்கூடிய பல பல அரக்கர்களை அனுப்பினான். அவர்களை எல்லாம் கொன்று யமன் உலகத்துக்கு அனுப்பினேன் இல்லையா?
ஒன்று. ஆமா. ஆ ஆ ஆமா, ஏழு வயசு.
அப்படி அனுப்பும் பொழுது எனக்கு ஏழு வயது, ஏழு வயது, ஏழு வயது ஆகும் பொழுது என்ன செய்தேன்?
ஆமா. ஆ ஆ ஆ
கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து கோக்களினம் ஆளாமல் வருணனை தடுத்து தேவேந்திரனுடைய கர்வத்தை அடக்கினேன்.
ஆ அடைக்கிறேன்.
அதன் பிறகு எட்டாவது வயதிலே யமுனா நதி தீரத்திலே சரத் பூர்ணிமா காலத்திலே கோபிமார்களுடன் ராசலீலை நடத்தினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதன் பிறகு என்னுடைய பத்தாவது வயதிலே வடமதுராபுரி பட்டணத்துக்கு அக்ரூரனுடைய சென்று கம்சனுடைய யாக தனுசிலே கண்ணை வைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
எதற்காக என்று சொன்னால் அவன் ஒரு யாகம் செய்தான், தனுர் யாகம்.
எதுக்காக சொன்ன? ஆ ஆ ஆ
அந்த தனுசை முறித்தேன்.
ஆ ஆ
முறித்த உடனே கோலையாப்பிடம் என்று சொல்லக்கூடிய யானையை அனுப்பினான்.
ஆமா.
அதனை கொன்றேன்.
ஆ
முஸ்திகன் சாணூரன் என்று சொல்லக்கூடிய மல்லர்களை எல்லாம் அழித்தேன்.
ஆ என்ன தெரிவித்து?
கடைசியாக என்ன செய்தேன் தெரியுமா? என்னுடைய பிஞ்சு கரங்களாலே என்னுடைய தாய் மாமனை மார்பின் மீது அடித்து கொன்றேன்.
ஆ ஆ மார்பிளே.
மார்பின் மீது அந்த மாமன் கம்சனை மார்பில் அறைந்திட்ட மாய கண்ணனானே, அசோதை பாலன் தானே.
ஆ
என் மாமன் கம்சனை மார்பில் அறைந்திட்ட மாய கண்ணனானே, அசோதை பாலனானே.
யாரா வந்துட்டாங்கடா.
ஆனால் மாதவா, அப்படி என்னுடைய மாமனாகிய கம்சனை மார்பிலே அடித்து அவனை கொன்று முடித்தேன்.
ஆ சுவாமி. ஆ ஆ அம்மா. ஆமா.
அதன் பிறகு மேற்கு சமுத்திரக்கரை ஓரமாக சென்று துவாரகாபுரி என்ற பட்டணத்தை நிர்மாணம் செய்து எட்டு பட்ட மகிழ்ச்சிகளை மணந்து பதினாறாயிரம் கோபால மாதர்களை புணர்ந்து என்றென்றைக்கும் லட்சுமி சமேதனாக வாழ்ந்து வரக்கூடிய கிருஷ்ண பகவான் என்று அறிந்து கொண்டாயா மாதவா?
ஆ ஆ ஆ ஆமா. ஆமா. தொடர்ந்து ஆ கோவிந்த கோவிந்தா கோவிந்தோ.
அது தவிரவும் இன்றைய தினத்திலே என்னுடைய அத்தை மக்களாகிய என்னத்திர மடி பிடிச்சுன்னு இருப்போம் போகணுமாங்க?
ஆ ஆ ஆ ஆ சாமி.
என்னுடைய என்னுடைய அத்தை மக்களாகிய பாண்டவர்கள் என்னை கோரி தியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா சாமி.
அவர்களை காண நான் செல்ல வேண்டும் இல்லையா?
ஆமா.
என்னுடைய கருட வாகனம் தயாராக இருக்கட்டும்.
ஆ இருக்குது.
அந்த ரத்தின கருட நேரி அந்த ரத்தின கருடானேரி சத்தியலோகம் அளந்த மாயன். சத்தியலோகம் சத்தியலோகம் பறக்கும் கருடானேரி பரந்தாமன் வாரானங்கே. எனக்கு பாதத்தண்டை கீதம் பாட பஞ்சவர்ண கிளிகள் கொஞ்சம். பாதத்தண்டை கீதம் பாட பஞ்சவர்ண கிளிகள் கொஞ்சம். பஞ்சவர்ண பஞ்சவர்ண வண்ணமாவானந்தானந்து வருகின்றார் மாயவாரும். ஆனால் மாதவா, யாரோட பறக்கிற சொல்ல முடியல, அவசரம் பறக்குது.
சாமி.
இதோ என்னுடைய அத்தை மக்களை பார்ப்பதற்காக வந்துவிட்டேன்.
ஆ ஆ ஆமா சாமி.
இப்போ உன் வேலையை பாரு. நல்லது.
அம்மா உள்ள வரோம். ஏதோ பத்து புள்ள பொட்ட புள்ள இப்ப சாமி நம்பி வரேன். ஏதோ உங்களால முடிஞ்சா அவளை ஏதோ போட்டு அனுப்புங்க. இல்லைன்னா போயிட்டு வரேன் சாமி.
ஓ மாமா
ஆனால் மைத்தனா தர்மநந்தனா
ஆதியே சரணா உமது பாதம் ஆதியே சரணா.
கோவிந்தா கோவிந்தா.
ஆதியே உமது பாதம் தர்மணம் போட்டி செய்தேன். ஆதியே உமது பாதம் தர்மணம் போட்டி செய்தேன். இதெல்லாம் தர்மா சிவகுழுந்தே சாமி.
ஆனால் சுவாமி,
மைத்தனா தர்மநந்தனா,
உன்னுடைய பாதார விந்தத்துக்கு பாண்டவர்கள் மூத்தவனாகிய தர்மபூவன் அநேகம் வந்தனம் சுவாமி.
ம். ஆனால் மைத்தனா தர்மநந்தனா, என்னுடைய பாதத்தை ஓடோடி வந்து பணிந்த காரணத்தினாலே என்றென்றைக்கும் ஐவர் ராஜாக்களும் ஒற்றுமை குலையாமல் மீண்டும் உன்னுடைய இந்திரபிரஸ்தத்தை ஆண்டு வருவீர்கள்.
ஆனால் மாமா,
எழுந்திருப்பா.
அப்படியே ஆகட்டும் மாமா.
ம்.
ஆனால் மாமா, நான் உனக்கு நான் எதுக்காக உன்னை வர வரவழைத்தேன் தெரியுமா?
ஆ.
பரவனத்தின் ஆனால் மாமா, நாங்கள் பிழைக்கும் வகை மைத்துனாரே, ஓ மைத்துனாரே. ஆனால் மாமா, நாங்கள் பிழைக்கும் வகை மைத்துனாரே, ஓ மைத்துனாரே.
மைத்தனா தர்மநந்தனா,
வகைய ஓத வேண்டும் மைத்துனாரே. இந்த பரவனத்து நில மைத்துனாரே, எங்களை பரிசளிக்க விடலாமா மைத்துனாரே?
கோவிந்தா கோவிந்தா.
ஆனால் மாமா,
மைத்தனா தர்மநந்தனா.
தாங்கள் அறியாது ஒன்றுமில்லை.
ம்.
நாங்களோ துரியன் செய்த சூதினால் பனிரெண்டு வருடம் வனவாசமும் ஓராண்டு அஜ்ஞாசமும் அஜ்ஞாதவாசமும் கழித்து இப்போது நூதனாபுரியில் இருக்கின்றோம்.
ஆமாம். ம். ஆமாம். ம். ஆமாம்.
நாங்கள் எப்படி பிழைப்பது என்று எங்களுக்கு ஏதும் ஆலோசனை தெரியவில்லை.
ஓ, பிழைப்பது எப்படி என்று கேட்கிறேன்.
ஆமாம், அதுக்காக உன்னை அழைத்தேன் மாமா.
ஆ. அப்படியா?
ஆமாம்.
மைத்ரா மைத்ரா தர்மநந்தனா,
ஆமா. ஆனால் மாமா,
எதற்காக என்னை அழைத்தாய் என்று கேட்டால், நூதனாபுரி பட்டணத்திலே நாங்கள் எப்படி பிழைப்பது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம்.
நீயும் உன்னுடைய தங்கை, என்னுடைய தங்கையாகிய திரௌபதியும்.
ஆனால் மாமா, தீரா துயரமாய் நெடுநாளே
ம்.
திரிந்தோமே கானகத்தில் மாயவரே. ஆனால் மாமா,
மைத்துனா தர்மானந்தனா,
நானும் என்னுடைய பெஞ்சாதி என்னுடைய தம்பிமார்களும் இந்த காட்டில் திரிந்து கனிகள் உண்டு வட்டப்பாறையில் படுத்து துணைகள் துணைகளில் நீர் உண்டு வாழ்ந்தோமே.
ம் ஆ ம்
இந்த துயரம் உங்களுக்கு தெரியவில்லையா?
அப்படியா?
என்னுடைய பெஞ்சாதியாகிய திரௌபதியானவள் அன்று இட்டால் அல்லவா சாபம். அடே துரியோதனா, உன்னது வலது துடை முடித்து மார்பிலிருந்து எடுத்து உன்னுடைய ரத்தத்தை உதிரமாக உதிரத்தை எண்ணெயாக பூசி நான் அன்று முடிச்சு விடுவேன் என்று என்னுடைய மனைவியாகிய சபதம் இட்டிருக்கிறாள்.
ம்
அந்த சபதம் எப்போது முடியும் மாமா?
அப்படியா?
நான் எப்பொழுது இந்த அஸ்தினாபுரியை மீண்டும் அரசாட்சி ஆள்வது?
மைத்துனா தர்மானந்தனா, உனக்கு மனக்கூரை வந்ததென்ன மைத்துனாரே, என் மைத்துனாரே, மனக்கூரை வந்ததென்ன மைத்துனாரே, என் மைத்துனாரே, மாது பாஞ்சாலைக்கே வெற்றி வீரனே, மன்னர் இரு கையில் மாது பாஞ்சாலைக்கு
ஆனால் மாமா,
நீங்க எடுக்காத, அப்படியே ஜனம் பூரா அப்படியே கவர் பண்ணுங்க. ஜனம் பூரா அப்படியே கவர் பண்ணுங்க.
கையில் மாது பாஞ்சாலைக்கு மனக்கூரை வந்தார் மைத்துனாரே. மைத்தனா தர்மநந்தனா, ஐவர் ராஜாக்கள் இருக்கும் பொழுது என்னுடைய தங்கையாகிய பாஞ்சாலிக்கு என்ன மனக்குறை வந்துட போகிறது?
ஆனால் மைத்துனா, ஆம்,
நீ மட்டும்தான் புலம்புறியே, எங்க என் தங்கச்சி காணோம்?
ஆனால் மைத்துனரே,
மைத்தனா தர்மநந்தனா,
என்னுடைய பத்தினியாகிய பாஞ்சாலியை நான் இப்போது அழைத்து
ம் விரைவாக அழைத்து வா பார்க்கலாம்.
அவரிடத்தில் உன்னுடைய அவருடைய குறைகளை சொல்ல சொல்கிறேன்.
அப்படியே ஆகட்டும், சீக்கிரமா வர சொல்.
அதே மந்திரி, ஆ மந்திரி, என்னுடைய பத்தினியாகிய பாஞ்சாலியை நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்து வா.